இருக்கானுங்க. ஹே, தம்பி யார்ரா நீ? புத்தர்க்கே எல்ல பேர மாரி. சி. ஹம். எதுக்கு இப்படி கை கால்ல கட்டி போட்டு வச்சிருக்கalleன்னு பார்க்கறேன். அதானே? அத இல்லையா? என்ன இப்பவும்சா பேசுதான் போட்டு உன்ன கொள்ளத்தான்

எப்படியும் குத்துறது நாய் போச்சு கையில குத்துனா கையை தூக்க முடியாது நீ வேற விடைக்குல போட்டுறியா ஏன் பஞ்சு வச்சு தேய்ச்சி விடுறவா ஆ பெட்டரா தான் இருக்கும் குல்றதுல தப்பே இல்லடா और वो गिव फ्रॉम द नॉट इट्स कंफेंस टॉर्चर ये मास्क का सलूशन है चलो द சிறப்பான தரமான சம்பவம் இனிமேதான் காஃபி குடிச்சி போட தெரியாது உனக்கு சிறப்பான தரமான சம்பவம் எல்லாம் இனிமே தான் பார்க்க போறீங்க